அன்பார்ந்த Landhar T V நேயர்களுக்கு அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா வாழ்வும் போராட்டமும் என்ற புத்தகத்திற்குள் செல்வதற்கு முன்னால் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா அவர்கள் குறித்து எனது புரிதல் என்ன, எனது கோணம் என்ன என்பதை சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா அவர்களுடன் பயணித்தவன் அல்ல. நான் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா அவர்கள் பேச அமர்ந்து கேட்டவன் அல்ல, காலத்தால் பிந்தியவன். ஆகவே அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா அவர்களை அவரின் வீடியோக்களின் வாயிலாக, அவரின் எழுத்துக்களின் வாயிலாக, அவர் குறித்தான ஆவணங்களின் வழி நான் அவரை புரிந்து கொண்டவன், உணர்ந்து கொண்டவன். என்னை கேட்டால் எந்த விதமான நிர்பந்தத்திற்கும் ஆளாகாமல், எந்த விதமான முகஸ்துதியுமற்று நேர்பட தெளிவாக உறுதியாக சொல்லிட முடியும், அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா என்பவர் இந்திய அரசமைப்பின் முகப்புரை என்று. The Preamble of Legitimated Indian Constitution. ஆம், இன்று யாரால் இந்திய அரசமைப்பு அச்சுறுத்தலுக்கு ஆளாகிறதோ, யாரெல்லாம் இந்திய அரசமைப்பை மாற்றிட வேண்டும் என துடிக்கிறார்களோ அவர்களால் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா அச்சுறுத்தலுக்கு ஆளானார், படுகொலை செய்யப்பட்டார் என்பது வரலாறு. ஆகவே நாம் இந்திய அரசமைப்பானது இந்தியா தனது ஈராயிரம் ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றிலிருந்து முற்றிலும் வெளிவந்து அவர்கள் கூறுவது போல் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு மேலான வேத மரபிலிருந்து வெளிவந்து நவீன உலகை சமைப்பதற்கான விழுமியங்களான சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, சமதர்மம், சமூக ஜனநாயகம் போன்ற ஒரு பொன்னுலகை, ஒரு புத்துலகை சமைப்பதற்கான விழுமியங்களை தனது கோட்பாடாக இந்தியா தருவித்துக் கொண்டது.
மேலும் கல்வி, அரசியல், பொருளியல் என அனைத்து துறைகளிலும் சமவாய்ப்பை ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஊர்ஜிதப்படுத்துகிறது. Fundamentally guaranteed. மேலும் இவைகளையெல்லாம் தனக்குத்தானே நிகழ்த்தி கொண்டது. கீழே ரெண்டு லைன் வரும், we enact our self, நமக்கு நாமே நிகழ்த்தி கொண்டோம் என்று. ஆக இந்திய அரசமைப்பானது ஒரு நவீன உலகை சமைப்பதற்கான விழுமியங்களை தன்னகத்தே கொண்டு தனது ஈராயிரம் ஆண்டு கால மரபிலிருந்து வெளிவந்த இந்தியா தனக்குத்தானே நிகழ்த்தி கொண்டது ஒரு சமூக புரட்சி, it's social revolution. அது இந்த தேசத்தின் நிலைகளாக, கார்னர் ஸ்டோனாக இருக்கிறது. ஒவ்வொரு இந்தியனையும் இந்திய அரசமைப்பானது ஆற்றல் படுத்துகிறது, அதிகாரப்படுத்துகிறது. இந்திய அரசமைப்பின் விழுமியங்களை உணர்ந்த ஒரு இந்தியன் அதிகாரமாக இருப்பான். வீதிகளிலே நின்று கொண்டு அதிகாரத்தின் பிடரியை பிடித்துழுக்கும் வல்லமை பொருந்தியவனாக இருப்பான். ஆகவே எந்த அதிகாரமும் இல்லாத பொழுதும் அல்ஹாஜ் ஷஹீது பழனிபாபா அதிகாரமாக இருந்தார். அதிகாரங்கள் அவரை கண்டு அஞ்சின என்பது நிதர்சனம். இந்த பின்புலத்தில் அவரின் உரைகள், அவரின் பேச்சுக்கள் உலக புரட்சியாளர்களின் தன்மையை அவர் கொண்டிருந்தார் என்பதை எனக்கு உணர்த்துகிறது. என்னால் உள்வாங்க முடிகிறது. தனது போராட்டத்தை வரையறுத்து போராடியவர் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா. மிக தெளிவுறச் சொன்னார், நான் மொழியால் தமிழன், வழியால் இஸ்லாமியன், இனத்தால் திராவிடன், தேசத்தால் இந்தியன். வரையறுக்கப்பட்டது. அவருடைய போராட்டங்கள் அனைத்தும் தன் மொழியான தமிழ் தேசிய தளத்திலும் எதிரொலித்தது. தனது மார்க்கமான இஸ்லாமிய தளத்திலும் வெளிப்பட்டது. தனது இனமான திராவிட தளத்திலும் வெளிப்பட்டது. தனது தேசமான இந்திய ஒருமைப்பாட்டிற்காக வெளிப்பட்டது.
என்பதை அவருடைய பேச்சிலும் அவருடைய நகர்விலும் அவருடைய போராட்டத்திலும் நம்மால் உணர முடிகிறது. இந்திய ஒருமைப்பாடு என்பது ஜெய்ஹிந்த் என்றோ பாரத் மாதா கி ஜெய் என்றோ முழங்குவதில் இல்லை. நகமும் சதையுமாக நம்முடன் வாழும் மனிதர்களின் உரிமைகளுக்கு வெஞ்சாமரம் வீசுவதில் இருக்கிறது. சக மனிதர்களின் சகோதரத்துவத்திற்காக இருக்கிறது. அவர்களின் சம வாய்ப்பை ஊர்ஜிதப்படுத்துவதில் இருக்கிறது. ஆகவே பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட ஏனைய சமூகங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் ஏனைய மக்களின் உரிமைகளுக்காகவும் அவர் களமமைத்தார், போராடினார். ஒரு வகையில் இதற்கெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்ட மார்க்கமான இஸ்லாம் கிரியா ஊக்கியாக இருந்தது, உந்து சக்தியாக இருந்தது. உலகளாவிய கண்ணோட்டத்தை கொண்ட, நீரோட்டத்தை கொண்ட இஸ்லாமிய மார்க்கம் பிராந்திய சிக்கல்களை உரிய முறையில் உரிய வகையில் அணுகுகிறது என்பதை அவர் உணர்ந்திருந்தார். ஆகவே தனது போராட்டத்தை தெளிவாக வரையறுத்து களமாடினார். Hegemony is old as a mankind. மனிதகுலம் எவ்வாறு பழமை வாய்ந்ததோ மேலாதிக்கமும் அவ்வாறு பழமை வாய்ந்தது. மேலாதிக்கம் எவ்வாறு பழமை வாய்ந்ததோ மேலாதிக்கத்திற்கு எதிரான போராட்டமும் அவ்வாறு பழமை வாய்ந்தது. மாறி மாறி நடக்கும் இந்த போராட்டம்தான் உலக வரலாறு. மேலாதிக்கம் புரிந்தோரெல்லாம் த மைட் is right என்றவர்கள், மேலாதிக்கத்தை எதிர்த்தோரெல்லாம் the right is might என்றவர்கள். மேலாதிக்கம் புரிந்தோரெல்லாம் வல்லான் வகுத்ததே நீதி என்றவர்கள். இந்த மேலாதிக்கத்தை எதிர்த்தவர்களெல்லாம் இல்லை இல்லை, வலியோர் வாழ்வுயர அவர்கள் கோனுயர வாழ்வதும் வகுக்கப்படுவதும் தான் நீதி என்றார்கள். உலக புரட்சிகளை அனைத்தையும் இந்த இரண்டு பிரிவுகளுக்குள் பகுத்து விடலாம், தொகுத்து விடலாம். உலக மாற்றங்கள் அனைத்திற்கும் போராடியவர்களை இந்த இரண்டு பிரிவுக்குள் பகுத்து விடலாம், தொகுத்து விடலாம். The right is might என்றவர்களால் காலம் மாறியிருக்கிறது, காட்சிகள் மாறியிருக்கிறது, களம் மாறியிருக்கிறது, கருத்தியல் பிறந்திருக்கிறது.
தோழர் மார்க்ஸ் முதல் தோழர் லெனின் வரை, தோழர் மாவோ முதல் தோழர் ஹோசிமின் வரை, தோழர் ஃபிடல் முதல் தோழர் குவேரா வரை, ஏன் தந்தை பெரியார் முதல் அண்ணல் அம்பேத்கர் வரை the right is might என்ற களத்தில் நின்று போராடியவர்கள். இவர்களெல்லாம் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் விரும்பியவர்கள். பெரும்பாலும் இந்த களத்திலே மக்கள் நின்றிருக்கிறார்கள். அவர்களின் எண்ண ஓட்டத்தை பிரதிபலித்தவர்கள் மக்கள் தலைவர்களாக பரிமாணம் பெற்றிருக்கிறார்கள். மாற்றத்தை நிகழ்த்தியவர்கள், மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர்கள் புரட்சியாளர்களாக கருதப்படுகிறார்கள். Alhaj Shaheed Palani Baba the right is might என்ற அணியில் நின்று போராடியவர். ஆகவே இந்த உலக புரட்சியாளர்களின் தன்மைகளை அவர் தன்னகத்தே கொண்டிருந்தார் என்பதை அவருடைய பேச்சுக்கள் வாயிலாக, அவருடைய எழுத்துக்களின் வாயிலாக, அவருடைய நகர்வின் வாயிலாக நம்மால் உணர முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று மான்கடோ தாக்குதல் தோல்வியுற்று தேச துரோக குற்றம் சுமத்தப்பட்டு அன்றைய கியூபாவின் கொடுங்கோன்மையால் ஆட்சியாளனான பெடிஸ்டாவின் நீதிமன்றத்திலே தோழர் ஃபிடல் நிறுத்தப்படுகிறார். தன் மீது தேச துரோக குற்றத்தை சுமத்தி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த நீதிமன்றத்திலே தனது தரப்பு வாதங்களை எடுத்து வைக்கிறார். இறுதியில் இவ்வாறு முடிக்கிறார்: வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்கிறார். அந்த தனது தரப்பு வாதங்களை எடுத்துச் சொல்லும் பொழுது, நான் யாரால் உந்துதல் பெற்றேன், நான் யாரால் கருத்தியல் செழுமை பெற்று இந்த களத்திலே உந்தி தள்ளப்பட்டேன் என்பதை கூறும் பொழுது லத்தீன் அமெரிக்க விடுதலை வீரனும் கவிஞனுமான ஜோஸ்மார்த்தியின் வரிகளை மேற்கோள் காட்டுகிறார். ஜோஸ்மார்த்தி அழகுறச் சொல்கிறார், ஓர் உண்மையான செயல்திறன் மிகுந்த மனிதன் தனக்கு சாதகமான பாதையை என்றும் தேர்ந்தெடுக்க மாட்டான். கடமை எத்திசை அழைக்கிறதோ அத்திசையே அவன் பயணிப்பான். காரணம், அவன் வரலாற்றை பின்னோக்கி பார்த்தவன். வரலாற்றின் வீதிகள் முழுக்க சிதைந்து கிடக்கும், முறிந்து கிடக்கும் மனித சடலங்களை கண்டவன். வரலாற்றின் சாலை முழுக்க வழிந்தோடும் குருதி புனலில் நடந்து வந்தவன்.
பெருநெருப்பின் கொப்பரைகளில் எரிந்து போன உயிர்களின் அதன் ஆன்மாக்களின் அலறல்கள் அவன் காதுகளிலே எதிரொலித்துக் கொண்டிருக்கும். ஆகவே தனக்கு சாதகமான பாதையை அவன் தேர்ந்தெடுக்காமல் கடமை எத்திசை அழைக்கிறதோ அத்திசை அவன் பயணித்தான், பயணிப்பான். அவனது இன்றைய கனவுகள் நாளைய நியதிகளாகின்றன. அவனது இன்றைய நடைமுறைகள் நாளைய வரலாற்றின் வழிமுறையாகிறது என்றான் ஜோஸ் மார்த்தி. இதை மேற்கோள் காட்டி தோழர் ஃபிடல் அந்த உரையை முடிக்கிறார். வரலாறு என்னை ஏந்திக் கொள்ளும், வரலாறு என்னை உள்வாங்கிக் கொள்ளும். History will liberate me. La historia me absolverá. History will absolve me என்று இருக்கிறது. இந்த பின்புலத்தில் அந்த தோழர் காஸ்ட்ரோ கூறிய வரலாறென்னை விடுதலை செய்யும் என்ற வார்த்தையை நம் மண்ணிலே எதிரொலித்தவர் தோழர் பழனிபாபா. ஜோஸ் மார்த்தி உலக புரட்சியாளர்களும் செயலூக்கம் மிகுந்த ஒரு மனிதனும் செயல்திறன் மிகுந்த ஒரு மனிதன் எப்படி இருப்பான் என்று வகைப்படுத்தினாரோ அதை அப்படியே தன் வாழ்வியலாக கொண்டவர் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா. தான் வாழ்ந்த நிலத்தில், தான் ஆளுமை செலுத்திய நிலப்பரப்பில் தனக்கு சாதகமான பாதைகளை புறந்தள்ளி வைத்துவிட்டு வரலாற்று கடமையை மேற்கொண்டவர் ஜனநாயக முறையில். எண்ணி பாருங்கள், இன்றைய தலைவர்களுக்கு முன்னால் அரசியல் வெற்றி என்பது ஒரு எம்எல்ஏ பதவி அல்லது ஒரு எம்பி பதவி, அமைச்சர் பதவி அல்லது ஒரு வாரியம். இல்லை, இதுவல்ல என் பாதை. நான் தேர்ந்தெடுத்தது மானுட விடுதலை. நான் தேர்ந்தெடுத்த பாதை வரலாற்றின் பாதை. ஒற்றை அழைப்பில் தமிழக அரசின் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கோலோச்சிய முன்னாள் முதல்வர் மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்களை அவரால் நெருங்க முடிந்தது. மதிப்பிற்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்களை அவரால் நெருங்க முடிந்தது. வாரிய பதவிகளெல்லாம் அவரை வாரி அணைக்க காத்திருந்தன.
இவைகளையெல்லாம் புறந்தள்ளி வைத்துவிட்டு தனக்கு சாதகமான பாதையை அவர் தேர்ந்தெடுத்திருந்தால் சிம்மாசனங்கள் அவருக்கு வெண்சாமரம் வீசியிருக்கும். இல்லை, மானுட விடுதலை, மக்களின் மீட்சி என்ற நிலையில் நின்று போராடியதால் நூற்றி முப்பத்தாறுக்கும் மேற்பட்ட வழக்குகள், நான்கு தேசிய பாதுகாப்பு சட்டம், தடா, நூற்றி இருபத்தி ஆறு முறை கைது, ஒரு கடினமான வாழ்வை வாழ்ந்தவர். தோழர் மாவோ சொன்னது போல் தனக்காக வாழும் வாழ்வானது சிறகை விட மென்மையானதாக இருக்கும், மக்களுக்கான வாழ்வானதோ மலையை விட கடினமாக இருக்கும் என்றார். அப்படி மலையை விட கடினமான ஒரு வாழ்வை வாழ்ந்தவர் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா என்பது நிதர்சனம். பிலிப்பீன்ஸின் விடுதலைக்காக களமாடி தன்னுயிர் நீத்த பிலிப்பீன்ஸின் விடுதலை வீரன், விடுதலை கவி ஜோஸ் ரசல் தூக்கிலிடப்படுவதற்கு சில நொடிகளுக்கு முன்னால், சில நிமிடங்களுக்கு முன்னால் தன் மக்களை பார்த்து சொன்னான், It over my tomb, one day you will see a simple humble flower. When you see that, bring it up your lips and kiss my soul என்றான். மக்களே, என்றேனும் ஒரு நாள் என் கல்லறையின் மீது பூத்திருக்கும் ஒரு சிறிய பூவை நீங்கள் காண்பீர்கள். அதை கண்டால் பறித்து உங்கள் உதடுகளால் எனக்கு முத்தமிடுங்கள். என் ஆன்மா சிலிர்த்தலும் உயிர்த்தலும் என்றான். இந்த கவிதைக்கு ஜோஸ் ரசலின் நண்பன் பின்னாளில் த ஃபேர்வெல் என பெயர் வைத்தார். இதுக்கிணையான வார்த்தையை தான் அல்ஹாஜ் ஷஹீது பழனிபாபா தமிழர் நிலத்திலே சொன்னார். என்றேனும் ஒரு நாள் நல்ல எழுச்சி மிகுந்த ஒரு இளைஞர் கூட்டம் வரும். என் கல்லறைகளை தோண்டி என் எலும்புக்கூடுகளை ஏந்தி முத்தமிடும். அன்று வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்றார். ஜோஸ் மார்த்தி கூறிய அந்த பண்பு நலனை இவர் தன்னகத்தே கொண்டிருந்தார். பிடல் கூறிய வரலாறென்னை ஏந்திக் கொள்ளும் என்ற வார்த்தையை நம் நிலத்திலே எதிரொலித்தார். ஜோஸ் ரசலின் ஆன்மா எதில் விடுதலையை பெருகும் என்பதை தன் வார்த்தைகளின் வழி இந்த மண்ணிலே எடுத்துரைத்தார்.
ஆக அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா இன் வாழ்வும் போராட்டமுமானது எதை மையப்படுத்தி இருந்தது என்பதற்கு இவைகளெல்லாம் ஆதாரமாக இருக்கின்றன. ஒருமுறை அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா பேச நான் கேட்டது வீடியோவில் தான், வீட்டில் ஓடி டிவியில் ஓடிக்கொண்டிருந்தது. என்னை கேட்டால் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா பேசி என் காதில் விழுந்த முதல் வார்த்தை, I am not converting the people, I liberate them from the idiotic and fanatic Hindutva ideologies. நான் மக்களை மதமாற்றவில்லை, விடுதலையை அளிக்கிறேன் சனாதன இந்துத்துவ அடிப்படைவாத முட்டாள்தனத்திலிருந்து. பிரமித்து விட்டேன். சுமேரிய பெருவழிகளிலும் கிப்திய நதிவழிகளிலும் பாரான் வனாந்தரத்திலும் ஜுடேயாவின் பள்ளத்தாக்குகளிலும் ரோமாபுரியின் ஹெர்குலஸின் சபையிலும் பாரசீக சாம்ராஜ்யமான கிஸ்ராவின் அவைகளிலும் ஓங்கி ஒலித்த அதே குரல் தீக்ஷா பூமியிலும் ஒலித்தது, தமிழர் நிலத்திலும் ஒலித்தது. I am not converting the people, I liberate them. பாரசீக கிஸ்ராவின் அவையில் ராவிவின் அமீர் அலி அல்லாஹ் சொன்ன வார்த்தை, நான் மக்களை மதமாற்றவில்லை, மதங்களாலும் மன்னர்களாலும் அடிமைப்பட்டிருக்கும் இந்த மக்களை விடுவித்து இம்மை மற்றும் விசாலமான மறுமையை நோக்கி அழைத்துச் செல்லவே நான் உன் நிலப்பரப்பிற்குள் வந்தேன் என்றார். தீக்ஷா பூமியிலே ஒரு தலைவனுக்கு எது சரி எது தவறு என்பதை தன் மக்களுக்கு தெளிவுரை எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆகவே உன்னை நீ அமைப்பாக்கிக் கொள்ள உன் மதத்தை நீ மாற்றிக்கொள், நீ சுயமரியாதையை பெற உன் மதத்தை நீ மாற்றிக்கொள், உனக்கு விடுதலையை நீ பெற்றுக்கொள்ள உன் மதத்தை நீ மாற்றிக்கொள் என்று அண்ணல் அம்பேத்கர் சொன்ன அதே வார்த்தை. I am not converting the people, I liberate them from the idiotic and fanatic ideologies என்றார் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா. திராணியற்று கிடந்த தன் தேசத்தின் திராணியை திரட்டும் வகையில் தீமைக்கெதிராய் தீப்பிழம்பாய் திமிர் கொண்டெழுந்த தீரன் திப்பு ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கும் வண்ணம் தன் மக்களுக்கு சொன்னார்.
நூறாண்டுகள் நாயாக நக்கி வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் சிங்கமென கர்ஜித்து மரிப்பது மேலென்றார். அவ்வாறே மரித்தும் போனார். The dead lion is better than a living dog என்ற திப்புவின் அந்த புரட்சிகர முழக்கத்தை தமிழ் சூழலிலே உதிர்த்தவர் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா. சமீபத்திலே சட்டமன்ற கூட்டத்தொடரிலே தமிழகத்தின் மாண்புமிகு முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் பிறன்மலை கள்ளர் சமூகத்தின் தலைவரான ஐயா மூக்கையா தேவர் அவர்களுக்கு அரசின் சார்பில் மணிமண்டபம் கட்டப்படும் என்றார். உள்ளபடியே மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். C T A, criminal tribes act, குற்ற பரம்பரை சட்டம். இந்த பிறன்மலை கள்ளர் சமூகத்தின் மீது ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் இந்த குற்ற பரம்பரை சட்டத்தின் வழி நின்று கொடுங்கோன்மையை நிகழ்த்தியது. அவர்களின் மீது இழிவை சுமத்தியது. இழிவை சுமத்திய அந்த இடத்தை ஐயா மூக்கையா தேவர்கள் வழி இவர் உணர்ந்து அறிந்து அந்த இடத்தை தனது சொந்த பணம் கொடுத்து வாங்கி அந்த சமூகத்திற்கென ஒரு கல்லூரியை கட்டி தந்திருக்கிறார் என்றால் எவ்வளவு உன்னதமான ஒரு பணியை செய்திருக்கிறார். நாம் இதைத்தான் சேகுவேராவும் சொன்னான். கியூப மத்திய வங்கியின் ஆளுநர் அருகிலே பொலிவியாவில் மக்கள் தன் விடுதலைக்காக போராடுகிறார்கள் என்று தெரிந்த பின்பு சொல்லாமல் கொள்ளாமல் தனது ஆருயிர் தோழன் பிடலுக்கு கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு பொலிவியாவிற்கு சென்றார். அங்கே கைது செய்யப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் பொழுது தனது மரணத்தின் இறுதி தருவாயில் மயக்கம் தெளிந்த சேகுவேரா கேட்டாராம், நான் எங்கே இருக்கிறேன்? அவருக்கு பணிவிடை செய்த பெண் சொன்னார், நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்திலே அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று. சுற்றுமுற்றும் பார்த்தவர், சற்று அன்னார்ந்து கூரையை பார்த்தவர், இது பள்ளிக்கூடமா? மழை பெய்தால் ஒழுகுமே, புரட்சி வெற்றியடைந்தால் இந்த மாணவர்கள் படிப்பதற்கு நான் ஓர் சிறந்த பள்ளிக்கூடத்தை கட்டித் தருவேன் என்றான். எண்ணி பாருங்கள், மரண தருவாயில் தன் மரணம் குறித்து அஞ்சாமல் தனது மக்களின் எதிர்கால சந்ததியின் நலன் குறித்து ஒருவன் சிந்தித்திருக்கிறான். The true revolutionary is guided by the feelings of love. உண்மையான புரட்சியாளன் பரிசுத்தமான பேரன்பினால் வழிநடத்தப்படுகிறான். மேலும் சொன்னான், நாம் ஒரு அர்ஜென்டினாவில் பிறந்தவன், அர்ஜென்டினா என் தாய்நாடு, ஒரு கியூபனும் கூட, ஒரு பொலிவியனும் கூட, ஏன் நான் ஒரு அமெரிக்கனும் கூட. இந்த உலகில் எங்கெல்லாம் மக்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ, எங்கெல்லாம் யாரெல்லாம் விடுதலையை வேண்டுகிறார்களோ, அவர்கள் வாழும் நாடு என் தாய் நாடு, அவர்களெல்லாம் என் மக்கள். நான் ஒரு கொரில்லா போராளி, என்னை கொரில்லா வீரன் என்று அழைப்பதையே நான் விரும்புகிறேன் என்றான். இவரும் பரிசுத்த அன்பினால் உந்தி தள்ளப்பட்ட ஒரு உன்னதமான போராளி என்பதாலே ஜனநாயக களத்திலே தன்னை ஒரு புனித போராளி என அறிமுகப்படுத்தினார். தன்னை ஒரு புனித போராளியாக அழைப்பதையே விரும்பினார். என்னிடம் பேசிய சில தோழர்கள் சொல்வதுண்டு, அல்ஹாஜ் ஷஹீது பழனிபாபா அவர்களின் மேடை பேச்சுக்கள் சில நேரம் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறதே என்று. வாஸ்தவம்தான், ஏற்றுக்கொள்கிறோம். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா, உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா, கொலைவாளினை எடடா இங்கு கொடியோர் செயல் அறவே, சமமே பொருள் சனநாயகமெனும் முரசறைவாய் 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 என்கிறான் பாவேந்தன். எண்ணாயிரம் தமிழ் மக்களை கழுவால் இழித்த குருதியை தேனென்றால் விழியால் பண்ணப்பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழருக்கெல்லாம் உயிரடா விடுதலை என்றான் பாவேந்தன். அதே பாவேந்தன் தான் எங்கும் பாரடா உன்னுடன் பிறந்த பட்டாளம் என்கிறான். இவைகளெல்லாம் கவிமொழியில் கவிஞன் சீரிய அறச்சீற்றம். ஒரு மக்கள் தலைவன், ஒரு மக்கள் வீரன் மக்கள் மொழியின் அறச்சீற்றத்தை தனது வார்த்தைகளிலே கொண்டிருந்தார் என்றுதான் நான் அவர்களிடம் சொல்வேன். ஆம், ஒரு இராணுவ வீரன் தன் மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய எதிரி நாட்டு வீரனுக்கு எதிராக எந்த பார்வையுடன், எந்த ஸ்திரத்தன்மையுடன், எந்த உறுதிப்பாட்டுடன் துப்பாக்கியை ஏந்துவாரோ அதே ஸ்திரத்தன்மையுடன், அதே பார்வையுடன், அதே உறுதிப்பாட்டுடன் சமூக தீமைகளுக்கு எதிராக ஜனநாயக சமரிலே தனது மேடைகளிலே மைக்கினை ஏந்தினார். ஆகவே சமூக தீமைகளுக்கு எதிராக, சமூக அவலங்களுக்கு எதிராக அவருடைய வார்த்தைகள் தோட்டாக்களாக தெரித்தது. ஆம், அவளுக்கு அவருக்கு பல பரிமாணங்கள் உண்டு. அவருடைய உரைகளின் ஊடாக இதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது.
நான் மடியலாம், என் வார்த்தைகள் மடியாதென்றார். விவிலியத்திலே மத்தேயு வசனத்தில் அதிகாரத்தில் ஒரு வசனம் வரும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. இந்த பூமியும் அனைத்தும் அழிந்து போனாலும் இந்த தேவனின் வார்த்தை நிலைத்திருக்கும். காரணம், அது சத்தியமானதென்பதால் என்றார் என்று விவிலியம் சொல்கிறது. இதன் பின்புலத்தில்தான் அவர் வார்த்தைகள் உண்மையாக இருப்பதால் இந்த காலத்தை அன்றே கணித்ததன் விளைவாய் இந்த காலத்தை அன்றே எதிரொலித்துக் கொண்டிருந்தது. தொழுநோயாளிகளை கண்டபொழுது இயேசுநாதர் சொன்னாராம், விரண்டோடாதே, வா, உன்னை வாரி அணைக்கிறேன், வாஞ்சையுடன் வரவேற்கிறேன், கட்டித் தழுவி முத்தமிடுகிறேன் என்று. சமூகத்தால் ஒடுக்கப்பட்டவர்கள், அப்புறப்படுத்தப்பட்டவர்கள், அவுட்காஸ்டிங் செய்யப்பட்டவர்கள் தனது உரிமைக்காக போராடும் பொழுது, வா சகோதரா, உன்னை வாரி அணைக்கிறேன், வாஞ்சையுடன் வரவேற்கிறேன், ஆறத் தழுவி முத்தமிடுகிறேன் என்றார். ஆக அவருடைய போராட்டமானது மானுட நேயத்தை மையமாக கொண்டது, தன் உரிமைகள் குறித்தான விழிப்புணர்வு கொண்டது. ஆகவே அவர் பன்முக ஆளுமை கொண்ட ஒரு தலைவராக நம் முன் இருக்கிறார். இதில் அதிமுக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று, எத்தனையோ நபர்கள் தனது போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். தொடங்கிய பொழுது சீராக இருக்கும். சிறிய காலம் கடந்த பின்பு சந்தர்ப்பவாதத்தினாலோ பின்வாங்கி விடுவார்கள், அல்லது சல்லாபங்களில் தழைத்து விடுவார்கள். அதையும் தாண்டி சென்றால் யாருக்கு எதிராக அணி திரட்டினார்களோ அவர்களிடமே முற்றும் சரணடைந்து விடுவார்கள். இவரோ தொடங்கியது முதல் இறுதி வரை தன் உடல், உயிர், உடைமை என அனைத்தையும் இந்த மக்களுக்காக இழந்தவர். இன்றைய வாக்கரசியலில் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா ஒரு அரிதாரமாக அப்பிக்கொள்ளப்படுகிறார். அவர் அரிதாரம் அல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களின் அடையாளம், வஞ்சிக்கப்பட்ட மக்களின் வாழ்வுரிமை. அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா என்பவர் இந்திய அரசமைப்பின் முகப்புரை என்று, the preamble of legitimated Indian Constitution.